السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ما قال لأهل المدينة ومن حولهم أن يتخلفوا عن رسول الله، وكما صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: بسم الله تربة لأرضنا وضيق بعضنا ويشفي سقمنا بإذن ربنا. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இஸ்லாமிய மாதங்களில் துல்காதா உடைய மாதத்துடைய கடைசியில் நாம் எல்லாம் இருக்கிறோம். இனி அடுத்து வருகிற ஜும்மா துல்ஹிஜ்ஜா என்று சொல்லப்படக்கூடிய குர்பானி சம்பந்தப்பட்ட, ஹஜ்ஜு சம்பந்தப்பட்ட சிறப்பிற்குரிய நாட்கள் எல்லாம் நம்மை அடைய இருக்கிறது. அரஃபா நோன்பை நம்மை எதிர்நோக்கி இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அத்துணை நற்பாக்கியங்களை பெறக்கூடிய நன்மக்களாக அருள்பாலிப்பானாக. வாழும் காலம் எல்லாம் லா இலா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழிந்தவர்களாகும். வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாகும். எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்ந்திருக்க சொன்னார்களோ, அது அத்துணையும் விட்டு அறவே விலகி இருக்கக்கூடியவர்களாகும். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை சிரமங்கள், செலவுகள் இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினையும், வாழும் காலமெல்லாம் வானம் பூமியினுடைய பேராபத்துக்களை விட்டும் திடீர் ஏற்படக்கூடிய மரணங்களை விட்டும் பாதுகாப்பும், வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நிஜத்திலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பினையும், மேலும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னென்ன துஆக்கள் கயிறு பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துஆ செய்தார்களோ, அது அத்தனை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மனித சமுதாயத்தை படைத்து அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி சில அடையாள சின்னங்களை பள்ளிவாசல்களை நமக்கு தந்திருக்கிறார். எல்லா சமயத்தவர்களும் அவரவர்களுடைய மத ஆலயங்களை தொழுகவும் வணங்கவும் வணங்கி வழிபாடு செய்யவும் அல்லாஹ் வைத்திருப்பது போல் இஸ்லாமியர்களுக்கென்று முஸ்லிமான ஆண் பெண் அவர்கள் அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தந்த அந்த அடையாள சின்னங்கள் அதில் மூன்று ஆக சிறப்பானது. ஒன்று மக்காஹ் என்று சொல்லப்படக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராம், அவருடைய புனித இல்லம் காபா இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் முதல் பள்ளிவாசல். இரண்டாவது ஜெருசூலம் என்று சொல்லப்படக்கூடிய பைத்துல் முக்கத்தஸ். இன்றைக்கும் பல பிரச்சனைகளை, பல இன்னல்களை, சோதனைகளை ஈமானிய போராட்டமாக சந்தித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அல்லாஹ் வெளிச்சத்தையும் பரக்கத்தையும் தந்தல்வானாக. அந்த சிறப்பிற்குரிய பள்ளிவாசல் இரண்டாவது. மூன்றாவது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளுகிற மஸ்ஜிதுன் நபவி என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பிற்குரிய அந்த மதீனா ஷரீஃப், ரவுலா ஷரீஃப், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அடங்கி இருக்கிற அந்த மதீனா. யாரெல்லாம் மக்காவுக்கு செல்கிறார்களோ கண்டிப்பாக அவர்கள் மதீனாவுக்கு சென்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு ரவுலா ஷரீஃபை கண்டு அங்கு சலாமை எத்தி வைத்த பின்பு அங்குள்ள அமல்களை எல்லாம் செய்வார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மதீனா நகரம் இருக்கிறது, அது மிகப்பெரிய பாக்கியமானது, மிக சிறப்பிற்குரிய ஊர்களில் நகரங்களில் பரக்கத்தானது. அந்த ஊர் மட்டுமல்ல, அந்த மண்ணு கூட ஷிஃபா என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு வருவதற்கு முன்னால் அந்த நகரத்திற்கு பெயர் எஸ்ரீப் என்பதாக அர்த்தம். எப்பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு பிறந்து அந்த பூமியிலே கால் வைத்தார்களோ அப்பொழுது மதீனாவாக மாறுகிறது. மதீனா என்று சொன்னால் பட்டாளம், ஒரு ஊருக்கே பட்டாளம்.
மஸ்ஜிதுன் நபவி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அங்கு இருக்கிறது தான் மிகப்பெரிய அந்த ஊருக்கு பொருத்தமானதாக இருந்தது. யஸ்ரிப் என்று சொன்னால் அது அர்த்தமற்ற பொருளாக, அது கெட்டது, தீமை, அது ஒரு சோதனை என்பதெல்லாம் வரலாற்று ஆசிரியர் நமக்கு பதிவை தருவார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பின்னால் அந்த ஊரே செழிப்பானது, எல்லா மக்களும் ஹிதாயத்து கிடைத்தது. பத்தாண்டு காலங்கள் பத்தாண்டு காலங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே தொழுதிருக்கிறார்கள், பள்ளிவாசலை ஏவிருக்கிறார்கள், தொழுதிருக்கிறார்கள், அமல் செய்திருக்கிறார்கள். எல்லாம் சட்ட திட்டங்களும் அங்குதான் கடமையாகுகிறது. நபி தோழர்களை பெற்றிருக்கிறார்கள். பத்தாண்டு மதீனாவிலே குர்பானி கொடுத்திருக்கிறார்கள், இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். எல்லாம் எல்லாம் சிறப்பிற்குரிய அந்த பட்டினத்திலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து காட்டியதை அந்த பூமிக்கு மென்மேலும் பரக்கத்தை அது பெற்று தந்ததை நாம் பார்க்கிறோம். அங்கே மக்காவில் இருந்து மக்கள் எல்லாம் மறுத்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்காத பொழுது அடித்து துரத்தினார்கள். வருகிற வழியிலே தாயிஃபிலே கல்லடி கல்லடி பற்றி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் துன்பத்திற்கு ஆளான பொழுது அங்கே மதீனா என்ற ஊரிலே மக்கள் எல்லாம் ஆரவாரமாக வரவேற்று எங்கள் ஊருக்கு நீங்கள் வாருங்கள் என்பதாக சொல்லி அழைத்த பொழுதுதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே மதீனாவுக்குள்ளே புகுகிறார்கள். புகுவது மட்டுமல்ல, அதற்கு முன்னால் அங்குள்ள எல்லா பெரியவர்களிலிருந்து சிறியவர் வரைக்கும், கூன் உணர்ந்த கிழவர்களிலிருந்து சிறிய சிறிய பிள்ளைகள் வரைக்கும் எல்லாம் வாசலிலே இன்று வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே வருகை தர இருப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தந்தது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குதிரையில் ஒட்டகத்தில் செல்லுகிற பொழுது கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க ஹிஜ்ரத் பயணம் முடிகிற பொழுது மதீனாவுக்குள்ளே நுழைகிறார்கள். மதீனாவுக்குள்ளே நுழைகிற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே தோற்றத்தில் இருந்தார்கள். அல்லாஹு அக்பர், ஒரே தோற்றத்தில். எனவே நபியை இங்கே அடையாளப்படுத்த வேண்டும் என்பதற்காக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தங்கள் தோள்பட்டையில் இருந்த துண்டை எடுத்து ஒரு அவர்களுக்கு குடையாக நிழல் பிடிப்பது போன்று காண்பித்து, இவர்கள்தான் ஹாதா ரசூலுல்லாஹ், ஹாதா ரசூலுல்லாஹ், இவர்தான் நபி தோழர் முஹம்மது என்பதாக சொல்லி காட்டுவார். அல்லாஹு அக்பர். மக்கள் எல்லாம் புரிந்து கொள்வார்கள், இவர்தான் ஈருலக சர்தார் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக. அதற்கு பின்னால் அங்கே ஒட்டகத்தில் அந்த குதிரையில் இருந்து இறங்கி அங்குள்ள சிறுவர்களை எல்லாம் வாரி அணைத்துக் கொண்டு, அத்துஹிப்பூனனி, நீங்கள் என்னை விரும்புகிறீர்களா என்று கேட்பார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறுவர்களை எல்லாம் குழந்தைகள் எல்லாம் வாரி அணைத்துக் கொண்டு நீங்கள் என்னை விரும்புகிறீர்களா, பிரியப்படுகிறீர்களா என்று கேட்கிற பொழுது அந்த சிறுவர்கள் எல்லாம் சொன்ன வார்த்தை ஞாம், ஆம் யா ரசூலல்லாஹ், வல்லாஹு வல்லாஹி உஹிப்புக்கும், நிச்சயமாக நாங்கள் உங்களை பிரியப்படுகிறோம், ஆசை கொள்கிறோம் என்பதாக சொல்வார்கள். இந்த மாதிரி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பின்னால் தான் மிகப்பெரிய ஒரு புரட்சியும் மறுமலர்ச்சியும் இஸ்லாம் வெகு வேகமாக பரவுவதற்கு காரணமாக இருந்த இடம் அந்த மதீனா மஸ்ஜிது நபவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த சிறப்பிற்குரிய இடம். இன்றைக்கும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய, சென்ற வாரம் ஹஜ்ஜு குறித்து அதனுடைய சிறப்பு, அதை எப்படி நாம் ஆசைப்படுவது, ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்பது குறித்தெல்லாம் பேசிய நாம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அத்துணை ஆஜிகளும் மதீனாவுக்கும் சென்று வர வேண்டும் என்பதைத்தான் நாம் சொல்லுகிறோம். இன்றைக்குள்ள காலகட்டத்தில் சில மார்க்கத்தை புரியாதவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் மதீனாலாம் எதுக்கு போகணும் அப்படின்னு கேட்கிறார்கள். சில பேரை திசை திருப்புகிறார்கள். அதெல்லாம் ஹஜ்ஜை முடிச்சிட்டோமே, அதோடு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்பதாக சொல்லுகிறார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி மட்டும் இன்று இல்லை என்று சொன்னால் நாம் இன்று இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அங்கே மஸ்ஜிது நபவி மதீனா ஷரீஃப் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துயில் கொள்கிற அந்த இடம் மிகவும் சிறப்பிற்குரியது, மிகவும் பரக்கத்தானது பரக்கத்தானது. மார்க்க அறிஞர்களுக்கு மத்தியில் சில கருத்து வேறுபாடுகள் உண்டு. மக்கா சிறந்ததா அல்லது மதீனா சிறந்ததா? ஊர்களில் நகரங்களில் இருக்கிற இடங்களில் சிறந்தது அந்த மூன்று பள்ளிவாசல். ஒன்று மஸ்ஜிதுல் ஹராம், ஒன்று மஸ்ஜிதுல் நபவி, இன்னொன்று பைத்துல் முகத்தஸ். இந்த மூன்றிலும் ஆக சிறந்தது ஒன்று பைத்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய காபத்துல்லா இருக்கிற மஸ்ஜிதுல் ஹராம் ஒன்று, ரெண்டாவது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கியிருக்க மஸ்ஜிதுல் நபவி ரெண்டு. இந்த ரெண்டுத்திலுமே ஆக சிறந்தது என்று மார்க்க அறிஞர் மத்தியில் பேச்சுவார்த்தை நடக்கிற பொழுது சில பேர்கள் கூறினார்கள், உலகத்திலேயே காபத்துல்லா அல்லாஹ்வுடைய இல்லம் இருக்கிறது மக்காவில் தான். பல கருத்துக்கள் இருந்தாலும் இந்த இரண்டு கருத்தை மார்க்கறிஞர் முன்வைக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய இல்லம் இருப்பது காபத்துல்லா இருப்பது மக்காவில் தான், ஆகவே மக்கா சிறந்தது என்பதாக பதில் தருகிறார்கள். இரண்டாவது செய்தி, எந்த ஒரு அமல் செஞ்சாலும் ஒரு லட்ச நன்மை உலகத்திலேயே எங்கும் கிடையாது, அது காபத்துல்லா அல்லாஹ்வுடைய இறை இல்லமா மஸ்ஜிதுல் ஹராமில் மட்டும்தான் கிடைக்கும். ஒரு அமலுக்கு ஒரு லட்ச நன்மை. எனவே இந்த இரண்டு கருத்தை வைத்து பார்க்கிற பொழுது காபத்துல்லா தான் சிறந்த இடம் என்று சொன்னாலும் சில மார்க்க அறிஞர்கள், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி மதீனாவுக்கே சொந்தக்காரர், ஹஜ்ரத் உமரே ஃபாரூக் சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள், அவருடைய மகனார் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், என்னதான் இவ்வளவு சிறப்புகள் அங்கு இருந்தாலும் மதீனா மா மதீனா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இருக்கிறார்கள், அங்கே அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதைவிட சிறப்பு என்ன வேண்டும்? உலகத்திலேயே மக்காவு உயர்ந்ததாக இருந்தாலும் மதீனாவிலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதால் மக்காவை விட மதீனாவுதான் சிறந்தது என்பதை உலக உலக பெருமக்கள், மார்க்க அறிஞர்கள் ஒரு படி உயர்த்தி சொல்லுகிறார் என்று சொன்னால், எவ்வளவு பெரிய பாக்கியமான அந்த இடம், அந்த புனிதமான மஸ்ஜித் நபவி. அந்த இடத்திற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துதான் எல்லா விஷயங்களும் கிடைத்தது, எல்லா பரக்கத்துக்களும் கிடைத்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மக்காவில் இருக்கக்கூடிய அந்த காபத்துல்லா பள்ளிவாசல் இருக்கட்டும், ஹஜருல் அஸ்வத் இருக்கட்டும், அங்கே சுத்தக்கூடிய அங்கே தொங்கோட்டம் ஓடக்கூடிய சஃபா மர்வா இருக்கட்டும், ஜம்ஜம் கிணறு இருக்கட்டும், மினா என்கிற இடம், முஸ்தலிஃபா என்கிற இடம், அரஃபா மைதானம், ஜம்ரத்திலே கல்லெறிதல், எல்லாம் எல்லாம் மக்காவிலே இருந்தாலும் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கிற அந்த மதீனா எந்த அளவுக்கு சிறப்பு என்று சொன்னால், அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வாங்க, யா அல்லாஹ், அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா, மதீனாவை எங்களுக்கு பிரியத்திற்குரிய பூமியாக ஆக்குவாயாக என்று துஆ செய்வது மட்டுமல்லாமல், கமா ஹப்பப்தல் இலா மக்கத்த அஷத்த மின்ஹு, மக்காவை விட அதை கடுமையாக நாங்கள் பிரியம் கொள்வதாக புகாரி ஷரீஃபிலே பதியப்பட்ட ஹதீஸ் இது. அதை நாங்கள் பிரியப்படக்கூடியதாக ஆக்கி வைப்பாயாக என்கிற சொன் சொன்ன அந்த ஹதீஸ் உச்சகட்ட சிறப்பை மதீனாவை குறித்து பேசுகிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, எப்படி நாங்க மக்காவை பிரியப்படுகிறோமோ இரண்டு மடங்கு லஃபைனி லஃபைனி ஹுப்பன் மக்கா, மக்காவை விட இரண்டு மடங்கு மதீனாவை நாங்கள் பிரியப்படக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கு தருவாயாக என்கிற புகாரி முஸ்லிம் இரண்டு கிரந்தங்களிலும் பதிவாகி இருக்கக்கூடிய இந்த இரண்டு ஹதீஸுமே மதீனாவை அனலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பிரியப்பட சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எப்படி அதை பிரியப்படணும், அந்த ஊரை, அந்த மக்களை, அங்குள்ள நற்காரியங்களை, நல் அமல்களை எல்லாம் சிறப்பிற்குரியது என்பதை ஹதீஸ்கள் வழியாக, வரலாறுகள் வழியாக நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அதனால பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில பேர் மக்காவோட அமலை முடித்துக்கிறாங்க. மன்சார கபரி வஜபத் லஹு ஷஃபாஅத்தி, யார் என்னுடைய கபரை சந்திக்க, என்னை சந்திக்க யார் வருகிறார்களோ என்னுடைய ஷஃபாஅத் உங்களுக்கு வாஜிபாயிடுச்சுன்னா. அப்ப நீ மக்காவோட போயிட்டு அங்க அமலை முடிச்சு நீங்க வந்துட்டீங்கன்னா இப்ப நாயகத்துடைய ஷஃபாஅத் உங்களுக்கு கிடைக்கணும்னா சொர்க்கம் போக முடியாது. நல்லா கவனிக்கணும். ரெண்டு விஷயம்தான் உலகத்திலேயே சொர்க்கம் போறதுக்கு. ஒண்ணு அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத், ரெண்டாவது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். இது ரெண்டு இருந்தா மட்டும்தான் சொர்க்கம் போக முடியும். எனவே அங்கே ஒட்டுமொத்த மக்களுக்கு முன்னாடி மாஷர் மைதானத்தில் எல்லா நபிமார்களும் இருப்பார்கள், எல்லா மக்களும் இருப்பார்கள், எல்லாருமே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்திற்காக வெயிட் பண்ணி கொண்டு இருப்பார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிலே விழுந்து, யா அல்லாஹ் இந்த மக்களை நீ சொர்க்கத்திற்கு அனுப்புவாயாக, பாவங்களை மன்னிப்பாய என்று சொல்லி அவர்கள் எழுந்த உடனேயே அல்லாஹ் அனுமதி கொடுத்து சொர்க்கத்தை கடமையாக்குறான்னு சொன்னால், இங்க ஷஃபாஅத் என்பது மிக முக்கியமானது.
அந்த மதீனா, அந்த பூமி எவ்வளவு பரக்கத்தானது பாருங்கள். அந்த மண்ணு, யாராவது நோய்வாய்ப்பட்டு வந்தார்கள் என்று சொன்னால் அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மண்ணை எடுத்து, புகாரி ஷரீஃபில் பதியப்பட்ட ஹதீஸ், அந்த மண்ணை எடுத்து தன்னுடைய உமிழ்நீரை எடுத்து தொட்டு அந்த மண்ணை வச்சு நோயாளிக்கு கொடுப்பாங்க, இதை நீ சாப்பிடுப்பான்ட்டு. உடனே ஷிஃபாவானதை நாம் ஹதீஸ் வழியாக பார்க்கிறோம். பிஸ்மில்லாஹி, அண்ணா பெருமா துவா செய்கிறான் பாருங்க. பிஸ்மில்லாஹி, அல்லாஹ்வின் பெயரை கொண்டு நான் ஓதுகிறேன். துர்பத்துல் அர்லினா, இந்த பூமியினுடைய மண்ணு, லீக்கில் பாலினா, லீக்கத்தி பாலினா ஷிஃபா மர்லினா, யாராவது நோய்வாய்ப்பட்டிருந்தா அவங்களுக்கு இது ஷிஃபாவாக இருக்கிறது. பீதினி ரப்பினா, ரப்புடைய அனுமதியை கொண்டு அல்லாஹ் ஷிஃபா தருகிறான் என்று நிறைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் அதை எடுத்து சோதித்து பார்த்தார்கள், ஆய்வு செய்து பார்த்தார்கள். அப்பொழுதுதான் அதை நம்பினார்கள். பல்வேறு காலகட்டத்திலும் அந்த மண் ஷிஃபாவாக இருக்கிறது. இன்னைக்கும் மதீனாவுக்கு செல்கிறவர்கள் அந்த மண்ணை எடுத்துக்கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். எனவே எவ்வளவு பரக்கத்தான அந்த இடம், அந்த பள்ளிவாசல், அண்ணலம் பெருமானா சல்லாசம் அடங்கி இருக்கக்கூடிய அந்த ரவுலா ஷரீஃப் சொல்லிவிட்டு அண்ணலம் பெருமானா சல்லாசம் சொன்னாங்க, மா பைன பைத்தி வல் மெம்பரி, என்னுடைய வீட்டுக்கும் என்னுடைய மெம்பருக்கும் மெஹராபுக்கும் மத்தியில் உள்ள அந்த இடம் சொர்க்கத்தில் உள்ள இடம், சொர்க்கத்தினுடைய பூங்கா, ரவுலத்தம் மிர்ரியால் ஜன்னா என்பதாக சொன்னார்கள். பூமியிலே கியாமத்தால் ஏற்படுகிற பொழுது எல்லாம் அழிஞ்சு போகும், எல்லாமே அழிஞ்சு போகும். அந்த ஒரு இடம் மட்டும் வானத்திற்கு உயர்த்தப்படும். காரணம், அது சொர்க்கத்தினுடைய ஒரு பகுதி. இன்னைக்கும் மதீனாவுக்கு செல்கிறவர்கள் அந்த இடத்திலே போட்டி போட்டு தொழுவதை அல்லது நேரம் குறித்து இந்தந்த நேரத்தில் தான் நீங்க வந்து தொழுவணும் என்று அனுமதி கொடுப்பதாக ஆப் மூலியமாக, செயலி மூலியமாக கொடுத்திருக்கான்னு சொன்னால் எவ்வளவு சிறப்பிற்குரிய அந்த இடம். இன்னொரு ஹதீஸ்ல இப்படி வருது, மா பைனல் கபரி வல் மெம்பரி, என்னுடைய ரவுலாவிற்கும் என்னுடைய கபருக்கும் என்னுடைய மெம்பருக்கும் மத்தியில் அந்த இடம் சொர்க்க பூங்காவனமாக இருக்கிறது. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற பொழுது கபரை பற்றி பேசுகிறார்கள், இது என்னுடைய கபரு தான் என்பதாக. அப்போ நாம் புரிந்து கொள்வது என்னவென்று சொன்னால், மக்காவுக்கு எப்படி தனி சிறப்புகள் தனி மகத்துவங்கள் எல்லாம் இருக்கிறதோ, மதீனாவுக்கு ஆக பெரிய சிறப்புகள் எல்லாம் இருப்பதை இன்றைக்கு நாம் அறிவது கிடையாது. அங்கு இருக்கக்கூடிய அந்த ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லப்படக்கூடிய சுமார் பன்னிரா பன்னிரெண்டாயிரம் சஹாபாக்கள் அடங்கி இருக்கிறார்கள். உஹது போர்க்களத்திலே ஷஹீதான சையது சுஹதா போன்ற பெரும் பெரும் சஹாபிகள் எல்லாம் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லாம் இருக்கக்கூடிய அந்த இடம் மதீனா மிகவும் சிறப்பிற்குரியது. அது மட்டுமல்ல, மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, தக்வாவினால் கட்டப்பட்ட குபா பள்ளிவாசலும் அங்குதான் இருக்கிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாரத்திற்கு ஒரு முறை அந்த குபா பள்ளிவாசலுக்கு நடந்தே சென்று அங்கே போய் தொழுதுட்டு வருவாங்க என்பது குறித்தெல்லாம் ஹதீஸை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், மக்காவுக்கு செல்லுகிற நாம் மதீனாவுக்கும் சென்று அங்குள்ள அருமை பெருமைகளை புரிந்து அங்குள்ள வரலாறுகள் எல்லாம் தெரிந்து அமல் செய்கிற பொழுது மிகவும் அது ஆச்சரியமாகவும் பரக்கத்தாகவும் ரம்மியமாகவும் இருக்கிறது. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எட்டு ஆண்டு எட்டு ஆண்டு ஒரு மெஹராப் ஒரு கட்டையில நின்று குத்துபா நிகழ்த்தினாங்க. ஒரு குத்துபா ஒரு கட்டை போல இருந்துச்சு அந்த காலத்துல, அதுல நின்று குத்துபா நிகழ்த்தினாங்க. ஹிஜ்ரி எட்டுக்கு அப்புறம் மக்கா வெற்றி கிடைச்சோடனே சில சஹாபிகள்லாம் புதுசா மெம்பர் படிக்க போன்று ஒரு வடிவம் அமைத்து அதை ஏற்படுத்தி கொடுத்தனால அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல ஏறி மெம்பர்ல குத்பா நிகழ்த்தினாங்க. இப்ப அந்த கட்டை அங்க ஓரமா தான் இருந்துச்சு. அது அழுவதை பார்த்தார்கள் சில சஹாபாக்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல குத்பா நிகழ்த்துற பொழுதே பார்க்கிறார்கள் அந்த கட்டை அழுவதை, அந்த மெஹராப் முன்பிருந்த அந்த மெம்பர் அழுததை எல்லோரும் பார்த்தார்கள். அல்லாஹு அக்பர். அந்த கட்டை, அந்த மெஹராப் அண்ணலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருந்த அந்த பிரியத்தின் காரணமாக எட்டு வருஷமா என் மேல ஏறி நின்று குத்பா நிகழ்த்தினீங்க, இன்னைக்கு புதியதாக ஒரு மெஹராப் வந்த உடனேயே என்னை தூக்கி ஓரமா வச்சுட்டீங்கன்னு சொல்லி அந்த கட்டை அழுததை ஒட்டுமொத்த சஹாபாக்களும் வியந்து பார்த்ததை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், ஒரு சிறிய உயிரற்ற பொருளே மொஹப்பத்து கொள்கிறது. இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லா அலைஹி சொல்லுவாங்க, ஒரு கட்டைக்கு இருக்கிற பிரியம் கூட உங்களுக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இல்லையா அப்படின்னு நம்மளை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. எனவே சொல்ல வருகிற விஷயம், மெம்பரில் இருந்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி வந்து அந்த கட்டையை தடவி கொடுத்து ஆறுதல் படுத்தி ஆசுவாசப்படுத்தியதை ஹதீஸில் நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால் உச்சகட்ட சிறப்பை பேசுகிறது மதீனா என்பது. மாண்புமிகு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்க அடங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது மட்டுமல்ல, முதல் சஃப்புல அந்த கட்டையை இன்னைக்கும் மதீனால போய் நீங்க தொழக்கூடியவர்கள் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த கட்டையை அந்த முதல் சஃப்புல தான் எங்கேயோ அது புதைச்சி வச்சிருக்கிறாங்க. யாராவது தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், யாருக்காவது அந்த வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டுமல்ல, மதீனாவிலே நுழைகிற நாம் பாபு சலாம் வழியாக அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த ரவுலா ஷரீஃப் நம்ம போவோம். ஒரு தடவை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு அவங்களும் பள்ளிவாசலுக்குள்ள நுழையும் போது ஒரு கட்டை இடிக்குதுன்னு சொல்லி அந்த கட்டையை உருவிடுவார். அதாவது உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு கட்டை ஒரு குச்சி மாதிரி வச்சிருந்தாங்க. உள்ள போறப்ப அடிக்கடி இது தடுக்குது, இடிக்குது, இதை எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே உரிமையாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து, ஏன்பா இதை எடுத்தீங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை இங்க வச்சிருக்கிறாங்க, அதனாலதான் நானே இதை எடுக்கல, நீங்க ஏன் எடுத்தீங்க, போற போது வரும்போது தடுக்குது அதனால எடுத்தேன்னு சொன்னார். இப்ப இந்த பிரச்சனை அப்பொழுது கலீஃபாக இருக்கக்கூடிய ஒரு சஹாபி அவங்கள்ட்ட இந்த விஷயம் வருது. அவங்க என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, இந்த கட்டையை நீங்க எங்கிருந்து உருவுனீங்களோ அங்கேயே கொண்டு போய் வைங்க என்பதாக சொல்லப்பட்டுச்சு. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள் நாயகத்தின் மீது உச்சகட்ட பிரியத்தை வைத்த அந்த சஹாபி அது இடிக்குது, இடையூறா இருக்குன்னு சொல்லி எடுத்துருவாங்க. இப்படி அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க இந்த விஷயத்தை கொண்டு வந்து நீதிபதியிட்ட சொல்லுகிற பொழுது அந்த கட்டை எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சோ அது அங்கேயே பொருத்தப்பட வேண்டும். எனவே மறுபடியும் கொண்டு போய் சொருவுனாரு. வலது பக்கமா இன்னைக்கும் ரவுலா ஷரீஃப்ல பாபு சலாம் வழியா உள்ள போவாங்க. நீங்க பாருங்க, குர்ஆன் ஆயத்துல எழுதியிருப்பாங்க, ஃபத்தகூனியா உலில் அல்பா. ஃபத்தகூனில இன்னைக்கு ஒரு ஓட்டை இருக்கும், நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். ஃபத்தகூனியா உலில் அல்பாப், அந்த ஃபத்தகூனில் அந்த நூல் இருக்கிற இடத்துல ஒரு ஓட்டை இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கும் மஸ்ஜித் நபவியில வெளியே உள்ள வெளியே மற்ற விஷயங்கள் எல்லாம் நிறைய மாற்றி அமைக்கப்பட்டுச்சு, சீரமைக்கப்பட்டுச்சு. ஆனா பள்ளிவாசக்குள்ள மட்டும் எப்படி இருந்துச்சோ அது அப்படியே தான் இருக்கு. மெஹராபா இருக்கட்டும், மெம்பரா இருக்கட்டும், அதனால பெருமானா ஸல்லல்லாஹு ரவுலா ஷரீஃபா இருக்கட்டும், அங்குள்ள அத்துணை தூண்களுக்கும் தனித்தனி சிறப்பிற்குரியது. ஒவ்வொரு சாபி அந்த இடத்துல அவங்களுடைய வரலாறுகள் எல்லாம் இருக்கு. யார் அங்க போனாலும் ரெண்டு ரெண்டு ரக்காய் அங்க தொழுவ சொல்லி இருக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவே ஏகப்பட்ட சிறப்பு இந்த மஸ்ஜித் நபவிக்கும் மதீனாவுக்கும் இருக்கிறது. எனவே மக்காவுக்கு செல்கிற ஆஜிகள் கண்டிப்பாக அங்கே மன்சார கபரி வஜபத் லவ் ஷஃபாஅத்தி என்று அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு சொன்னார்கள் அல்லவா. எனவே அங்கே சென்று நாயகத்திற்கு சலாம் சொல்ல வேண்டும். அவர்கள் அதற்கு பதில் கொடுக்கிறார்கள் என்பதாக ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, யாராவது வஃபாத் ஆக வேண்டும், மவுத் ஆக வேண்டும் யாராவது விருப்பப்பட்டால் அவர் மதீனாவிலே மவுத் ஆகட்டும் என்பதாக ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம். அதுல செய்த உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவங்க இப்படியே துவா செஞ்சாங்க, அல்லாஹ் வர்சுகுனி ஷஹீதம் ஃபீ ஹாதா, யா அல்லாஹ் நான் இந்த பூமியிலே நான் ஷஹீதாக்கப்படணும், இங்கேயே என்னுடைய மௌத்து வரணும், அடக்கம் செய்யப்படணும் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவங்க துவா செய்ததை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிப்பாங்க. அதே போல ஃபஜ்ர் தொழுகையில் ஒரு யூதனால் குத்தப்பட்டு பள்ளிவாசலிலே அவர்கள் ஷஹீத் ஆகுவார்கள். அந்த பூமியிலே அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பதுதான் பெரும் பாக்கியம். யாராவது மௌத்தை குறித்து யாரெல்லாம் மௌத்து வரணும் துவா செய்ய முடியாது, துவாவும் கேட்க முடியாது. அதனுடைய அஜல் வருகிற பொழுது, தவணை வருகிற பொழுது அல்லாஹ் ஒரு நிமிஷம் முந்தாமல் பிந்தாமல் உயிரை கைப்பற்றி விடுவான். எனவே நற்காரியங்களை நல் அமல்களை செய்ய வேண்டும். மௌத்து வேணும், அதுவும் மதீனால வேணும். யாராவது துவா செய்து அங்க போய் அவருக்கு வஃபாத் வந்து விட்டது என்று சொன்னால், அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உச்சகட்ட வரம்பை பேசுகிறார்கள். ஃபகுந்து, நான் அவருக்காக ஆகவே, ஷஃபீஅன் ஷஹீதன் யௌமல் கியாமா, இந்த மனிதருக்கு சாட்சியாளராக சிபாரிசு செய்யக்கூடியவராக மறுமையில் நான் அவருக்காக வருவேன் என்பதாக உச்சகட்ட வரம்பை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறான்னு சொன்னா, அந்த ஊரை, அந்த ஊரு, அந்த இடம், அந்த பள்ளிவாசல், அந்த மண்ணு, அங்க இருக்கக்கூடிய எல்லாம் எல்லாம் சிறப்பிற்குரியது. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள், உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக அந்த இடத்திலே நீங்கள் சென்று அமல் செய்து பாருங்கள், நாயகத்திற்கு சலாம் சொல்லி பாருங்கள். மிகப்பெரிய ஒரு பாக்கியவான்களாக நீங்கள் ஆக முடியும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் ஹஜ்ஜு உம்ரா போன்ற கடமைகளை அந்த பாக்கியத்தினை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நசீபினை தந்தருவானாக. இன்றைக்கும் பல லட்சக்கணக்கான ஆஜிகள் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் அவருடைய ஹஜ்ஜை மக்பூலாய் மப்ரூராய் ஆக்கி தருவானாக. சென்ற வாரம் மக்காவை குறித்து பேசிய நாம் இந்த வாரம் மதீனாவை குறித்து பேசுகிறோம். எனவே மதீனாவுக்கும் நாம் போக வேண்டும். சிறந்த ஒரு பட்டினம், சிறந்த ஒரு ஊர். அந்த இடத்திலே அந்த ஊருக்கு மிகப்பெரிய இரண்டு ஃபித்னா எப்பயுமே வராது. ஒன்று, ஈமானை சோதிக்கக்கூடிய தஜ்ஜால் என்கிறவன் எவ்வளவு பெரிய அரக்கனா இருந்தாலும் மதீனாக்குள்ள அவனால வர முடியாது. ரெண்டாவது, காலரா போன்ற பிளேக் போன்ற பெரும் பெரும் நோய்கள் அங்கே வர முடியாது. நம்ம யோசிக்கலாம், கொரோனாலாம் வந்துச்சு, எத்தனையோ பேர் இறந்தாங்க. கொரோனா வந்தப்போ ஐம்பது பேர் நூறு பேர் தான் ஒரு நாளைக்கு இறப்பாங்க. காலரா வந்தப்போ எழுபதாயிரம் சஹாபாக்கள் ஒரு கிராமத்துல இறந்திருக்கிறாங்க. எழுபதாயிரம் சஹாபாக்கள் ஒரு பட்டினத்திலே ஒரு கிராமத்திலே இறந்திருக்கிறான்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய மோசமான நோயா இருக்கும். எனவே இந்த இரண்டு பெரும் முசீபத்துகள் அங்கே வராது என்பதாக அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறான்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியமான பூமியாக இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். வல்ல ரஹ்மான் ஹஜ்ஜையும் உம்ரையும் நமக்கு நசீபாக்குவானாக. அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்து அவளுக்கு சலாம் சொல்ல பாக்கியத்தின் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நேபாளிலிருந்து ஒரு பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக வேண்டி ஹஸ்ரத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு சதுரடி ஆயிரம் ரூபாய் நிர்ணயம் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பள்ளிவாசல் கட்டுமான பணிக்காக வேண்டி உங்களால் முடிந்த உதவிகளை அல்லாஹ் ரசூலுக்காக கொடுத்து உதவுங்கள். யார் பள்ளி கட்டுமான பணிக்காண்டி உதவி செய்கிறார்களோ, இங்கே நம்முடைய பள்ளி வேலையும் நடந்துட்டு இருக்கு, எனவே அதையும் கவனத்தில் வைக்க வேண்டும். பள்ளிவாசலுக்காக யார் உதவி செய்கிறார்களோ அல்லது ஏதாவது காசோ பணமோ பொருளோ உதவி செய்கிறார்களோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு வீட்டை, மிகப்பெரிய ஒரு பங்களாவை அவருக்கு தருவதாக, பைத்தம் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டி தருவதாக நம்ம ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே தாராளமாக உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல கவர்மெண்ட் உதவி தொகைகள் எல்லாம் ஒரு நோட்டீஸ் வைக்கப்பட்டிருக்கிறது.
இரண்டு நாட்கள் காலை ஒன்பது மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் கல்வித்தொகை, மருத்துவ தொகை, கவர்மெண்ட்ல சில சலுகைகள் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இதையும் வாய்ப்புள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு, நோட்டீஸை எழுதி படித்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சுன்னத்துல்லாஹ் தொழுது.